ரஷ்யா உக்ரைனுக்குள்ள திடீர்னு இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்றதுக்கு என்ன அவசியம் அப்படிங்கிறதான் ஏறக்குறைய இது ஒரு மிரட்டல் தான். ஏன் அப்படின்னா இதுவரை யுத்த களங்கள் சந்திக்காத ஒரு ஆயுதம் அப்படின்னா ICBM சொல்லலாம். காரணம், இப்ப சமீபத்துல எந்த யுத்தத்திலையுமே பயன்படுத்தாத ஆயுதம் தான் இது. மேக்சிமம் அணு ஆயுத தாக்குதலுக்கு ஒவ்வொரு நாடும் கைக்குள்ள வச்சிருக்க பிரம்மாஸ்திரத்துக்கு ஈக்குவலான விஷயம். இதை உக்ரைனுக்குள்ள பயன்படுத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தெளிவா ஒரு அணு ஆயுத தாக்குதலை நடத்தியே தீருவோம் அப்படிங்கிறதா. அது உக்ரைனுக்குள்ள மட்டும் இருக்காது. ஏன் அப்படின்னா இது கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை தானே, எல்லா பயலும் என் டார்கெட்டுக்குள்ள வந்துருவீங்கடா அப்படின்னு ரஷ்யா சொல்லாம சொல்லியிருக்கு. இவ்வளவு ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, உக்கிரேன் கர்ச் பிராந்தியத்து மேல ஒரு தாக்குதல் நடத்துறார்கள். சுமார் பன்னெண்டு ஏவுகணைகளை வீசி அந்த தாக்குதல் நடத்தப்படுது. பன்னெண்டும் லாங் ரேஞ்ச் மிசைல்கள் தான். அது ஒன்று அமெரிக்க தயாரிப்பு, இல்லை பிரிட்டனோட தயாரிப்பு. ஆனால் எல்லாமே லாங் ரேஞ்ச் மிசைல் தான். அதில் குறிப்பாக ஸ்டாம் ஷேடோவா இருக்க அதிக வாய்ப்பு, பிரிட்டனோட மிசைலாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பன்னெண்டு மிசைல்களை வச்சு தாக்கியிருக்கார்கள். அதை ரஷ்யா ரெண்டை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு. அப்போ மிச்சம் உள்ள டார்கெட்டை ரீச் பண்ணிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அதில் பாதிப்பு, இந்த பாதிப்புக்கு பதிலடியாக தான் ரஷ்யா பெரிய அளவில் ஹைப்பர்சோனிக் மிசைலையும் ஐசிபிஎம்ஐ களத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இதன் மூலியமா அடுத்த தாக்குதல் அப்படிங்கிறது அணு ஆயுத தாக்குதலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா ஆணித்தனமா பதிவு பண்ணியிருக்கு ஏறக்குறைய. ஆனா இது எல்லாமே வெளியில இருந்து சொல்லக்கூடியதான். ரஷ்யாவை பொறுத்தவரை கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணையை உபயோகிச்சோம் அப்படின்னு அவர்கள் ஆமான்னு சொல்ல மறுப்பும் தெரிவிக்கல. இன்னும் சொல்ல போனா ப்ரெஸ்ஸை அட்ரஸ் பண்ணும்போது அவர்களோட ஸ்போக் பர்சனுக்கே கால் வருது. அதை பத்தி எல்லா மீடியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ அதை பத்தி எதுவும் பேசாத, நம்ம அதை பத்தி எந்த கமெண்ட்டுமே கொடுக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவா தட்டி விட்டுரு அப்படின்ட்டார்கள். இந்த மாதிரிலாம் ரஷ்யாவுக்குள்ள நடக்குமா அப்படின்னு கேட்டா நடக்காது. அவர்களும் ஏதோ ஒரு மெசேஜை சொல்றார்கள். இது பொய்ன்னு சொல்லலாம் அப்படின்னு பாக்குறக்குள்ள ரஷ்யாவோட இந்த வேலைகள் உண்மையா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அங்க ப்ரெஸ்ஸு எல்லாமே ரஷ்யாவோட கண்ட்ரோல் தான். ஃபுட்டேஜை கட் பண்ணிட்டு வெளில விடுங்கடான்ட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்படி இருந்தும் ஒருவேளை இவர்கள் இன்டைரக்டா சொல்ல விரும்புகிறார்கள் அப்படின்னு தான் இப்ப தெரிய வருது. இதுக்கு அடுத்து, அதாவது இதுக்கடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான். இதுக்கடுத்து இவர்கள் மீண்டும் தாக்குனா ஆட்டோமேட்டிக்கா இங்க ஒரு அணு ஆயுத தாக்குதல் இருக்கும். ஒருவேளை இதை நோக்கி தான் போக போறாங்கிறக்காக தான் எம்பசியை மூடினதை ஒரு பயலும் திறக்க மாட்டேறாங்க. செய்திகள்ல அடிபட்டது அமெரிக்க எம்பசி மூடப்பட்டது அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லா நாட்டு எம்பசியும் மூடிட்டார்கள். திரும்ப ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி அடம் பிடிக்கிறார். என்னமோ மூடின கடையை எப்ப திறப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அவர் சொல்ற காரணம், இது வந்து ஒரு ஃபேக்கான நியூஸு, நீங்க மூடி வச்சீங்கன்னா ரஷ்யாவுக்கு தாக்குதல் நடத்த தான் வசதியா இருக்கும். அப்ப என்ன சொல்ல வர்றாரு? நீங்க தான் எங்களோட ஷீல்டு, ஹியூமன் ஷீல்டு மாதிரி எம்பசி ஷீல்டு அப்படிங்கிறாராட்டுக்கு. திறந்திருந்தா இங்க தாக்க மாட்டாங்க, கிரீன் ஜோனு, அதுக்குள்ள நான் உட்காந்துக்கிறேன்னு சொல்ல வராரோ என்னமோ, என்னத்த சொல்ல வராரோ என்னமோ, அதை நோக்கி தான் அவர் போவார். அவருக்கு வேற எதுவும் தெரியாது. ஆனா ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் ஐயோ கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க அணு ஆயுத தாக்குதலை உலகம் பூரா எங்க இந்த கூட்டணி இருந்தாலும் செய்வோங்கிறத தான் ரஷ்யா சுட்டி காட்டுது அப்படின்னு சொல்லி பதற ஆரம்பிச்சிட்டார்கள். ரஷ்யாவை பொறுத்தவரை இந்த பர்டிகுலர் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வீசினெல்லாம் அவர்கள் இராணுவ செய்தி தொடர்பாளரே வந்து பெருமையா சொன்னார். உக்ரைன் யுத்தம் எல்லாத்துக்குமே முதல் இடம் பிடிக்குது. அதாவது ஆளில்லா விமானத்தோட பெரிய மைலேஜ் எடுத்தது உக்ரைன் யுத்தம் தான். ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பார்த்ததும் உக்ரைன் யுத்தம் தான். இப்ப கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை உண்மையிலேயே ரஷ்யா யூஸ் பண்ணியிருந்தான். இதை பார்த்ததும் உக்ரைன் யுத்தம் தான். ஆனா இவ்வளவு சிறப்புகள் இருக்கு அப்படின்னு உக்ரைன்ல உள்ள ஒரு பையன் சொல்லிக்க முடியாது. ஏன்னா கதறது அவன் தான், அதுக்கு காரணம் ஜெலன்ஸ்கி தான். ஜெலன்ஸ்கி என்னடானா எம்பசியை ஓபன் பண்ணி வைங்க, அதுக்குள்ள நான் சேஃபா வந்து உட்கார்ந்துக்கிறேன்னு கதை அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, இவர் உள்ள தாக்குதல் நடத்தினாரு, நேட்டோ பயலுக எங்க இருந்தாலும் அங்க ரஷ்ய ஏவுகணை பாயும். அதே மாதிரி இதுக்கெல்லாம் மூல காரணமா இருக்க ஜெலன்ஸ்கி உலகத்துல எங்க ஓடி போய் ஒளிஞ்சாலும் சரி, ஒரு நாளைக்கு டிக்கெட் கிழிச்சு ரஷ்ய தரப்பு கொடுத்துரும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.